ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய திட்டங்களை பற்றி நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட இரண்டு பாகங்கள் நம்ம பார்த்துருப்போம். சுகாதாரம் சார்ந்த திட்டங்களாக இருக்கட்டும், கல்வி சார்ந்த திட்டங்களையும் நம்ம பார்த்துருப்போம். உங்களோட டார்கெட் வந்து கிட்டத்தட்ட தமிழக அரசினுடைய முதன்மையான ஐம்பது திட்டங்கள். அது கிட்டத்தட்ட நம்ம ஆறு பரிணாமங்களை சிக்ஸ் கேட்டகரியாக வந்து பார்த்தோம்னா, மருத்துவம் சார்ந்த திட்டம், தொழில்துறை சார்ந்த திட்டம், விவசாய திட்டம், மேலாண்மை திட்டங்கள், மகளிர் நல திட்டங்கள், குழந்தைகள் நல திட்டங்கள் அப்படின்ற ஒரு ஆறு பரிணாமங்கள் நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம். ரைட், அதன் அடிப்படையில் நம்மளுடைய டார்கெட் வந்து நம்மளுடைய இலக்கு என்பது தமிழக அரசினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தார்களோ, செயலி என்னென்ன ஆப் லான்ச் பண்ணாங்களோ, துறை துறை ரீதியான செயலிகள் என்ன லான்ச் பண்ணாங்களோ, ஸோ அது அனைத்துமே இந்த வீடியோவில் நான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு மூன்றாவது ஃபேஸாக, தேர்ட் ஃபேஸாக நம்ம இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய திட்டத்தை நம்ம தொடரலாம் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஓகே, ரைட், அப்படியே நீங்கள் பின்தொடர்ந்து வரலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்க்காதவங்க கடந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு ஸோ இந்த மூன்றாவது வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஐந்து அரசாணைகளில் முதல்வர் ஸ்டாலின் கையெழுத்திட்டார். எஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நம்மளுடைய முதலமைச்சர் பதவியேற்ற போது முத்துக்களான ஐந்து அரசாணைகள் முதல்வர் ஸ்டாலின் கையெழுத்திட்டார் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட இந்த ஐந்து கையெழுத்துமே மிக முக்கியமான ஒரு திட்டமாக நம்ம சொல்லலாம். அதில் அப்போ தேவையான ஒரு திட்டம் கூட நம்ம சொல்லலாம். இந்த திட்டம் நம்பர் ஒன்று, முதல் அரசாணை கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா, கொரோனா நிவாரணமாக குடும்ப அட்டை ஒன்றுக்கு திரு கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளில் நான்காயிரம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. என்ன சொல்றாங்க, ஒரு அவருடைய ஒரு நிதி, ஏன்னா அன்றைய காலகட்டங்களில் பல பேருக்கு வேலையின்மையாக இருந்துச்சு, நிதி ஒரு பற்றாக்குறை இருந்துச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, குடும்ப அட்டைதாரருக்கு நான்காயிரம் வழங்கப்படும் அப்படின்றது அறிவிக்கப்பட்டது. அதோடைய முதல் தவணை, அதாவது என்ன பண்ணுறாங்க, டியூ ஒன் டியூ ஒன்னா இரண்டாயிரம் ரூபாய் குடும்ப அட்டைதாரருக்கு அரசாணை வழங்கப்பட்டுச்சு. டியூ ஒன் ரெண்டு பிரிவாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பொங்கலுக்கு ஒரு பிரிவை கொடுக்குறாங்க. ஸோ இதன்படி கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே ஏழு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவார் அப்படின்றது அந்த அரசாணையில் குறிப்பிட்டிருக்கு. ஸோ ஹிண்டா சொல்லணும்னா, முதல் கையெழுத்து கொரோனாவின் காலகட்டத்தினால நான்காயிரம் வழங்கப்பட்டது என்பது முதல் கையெழுத்து. இரண்டாவது கையெழுத்து வந்து பாருங்க, ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. இது இரண்டாவது கண்டது. ஸோ அப்போ வந்து மில்க் ரேட் அப்படின்றது குறைக்கப்பட்டது. ஷார்ட் ஹிண்டா நம்ம எடுத்துக்கலாம். ரைட், கையெழுத்து மூன்று, மகளிர் பயணத்திட்டம். மகளிருடைய, அதாவது கிட்டத்தட்ட பணிக்கு செல்லும் பெண்கள், படிக்கும் பெண்கள் என இரண்டு மகளிர்களுக்குமே கிட்டத்தட்ட ஒரு இலவசமான ஒரு பேருந்து பயணத்திட்டம் அப்படின்றது நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. பின்னாடி இந்த திட்டம் வந்து விடியல் பேருந்து அப்படின்றது மாறுச்சு. சொல்றாங்க விடியல் பேருந்து, இலவச பேருந்து திட்டம். பின்னாடி என்னது விடியல் டிரான்ஸ்போர்ட் அப்படின்றது என்ன பண்றாங்க, கன்வெர்ட் பண்றாங்க. ஓகே, இது ஒரு மூன்றாவது கையெழுத்து. நான்காவது கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல சொல்லப்பட்ட விஷயம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுடைய தேர்தல் அறிக்கையில இது மாதிரி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியாக பிரச்சாரத்துக்கு போயிருப்பாங்க. தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலுமே தற்போது முதலமைச்சர் என்ன பண்ணியிருப்பார், ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பார். அந்த சுற்றுப்பயணம் என்ன சொல்லியிருப்பார், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு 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 அறிவிப்பை வெளியிட்டிருப்பார். அந்த உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பெட்டி இருக்கும். அந்த துறை ரீதியாக போகும்போது அந்த துறையினுடைய அந்த தொகுதியில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ அதை எழுதி எல்லாத்தையும் போடுவாங்க, அந்த பாக்ஸ்குள்ளே போடுவாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலும் நாங்கள் வாங்கக்கூடிய இந்த குறைகளை நான் ஆட்சிக்கு வரும்போது அந்த குறைகள் அனைத்தும் அடுத்த நூறு நாட்களில், அதாவது ப்ரிஃபரன்ஸ் அடிப்படையில், அப்போ எந்த துறைகளில் அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்கோ முன்னுரின் அடிப்படையில் இந்த குறைகள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்றத திரு முதலமைச்சர் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கென்று ஒரு தனியான ஒரு அதிகாரி உருவாக்கியிருப்பாங்க. ஐஏஎஸ் அந்தஸ்துல ஒரு அதிகாரியுமே உருவாக்கியிருப்பாங்க. ரைட் ரைட் இதுதான் மாற்றப்பட்டிருக்கு. உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்ற இந்த திட்டம் பின்னாடியே ஒரு ஆட்சி பொறுப்பு ஏற்ற பின்பு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படின்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். ஒரே நோக்கம் என்னன்னா, அவர் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் பயணம் செய்யும் பொழுது அந்த தொகுதியில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்கோ அந்த பிரச்சனைகளை நான் ஆட்சிக்கு வந்து அடுத்த நூறு நாள் என்ன பண்ண போறேன், அதை சரி பண்ண போறேன் அப்படின்ற ஒரு திட்டம் தான் அது. ஒரு பெரிய உண்டியல் மாதிரி ஒரு பெரிய கலெக்ஷன் பாக்ஸ் இருக்கும். அந்த கலெக்ஷன் பாக்ஸ்ல அந்த தொகுதியினுடைய அனைத்து மக்கள் என்ன பண்ணுவாங்க, வந்து பெட்டியில் அந்த கைப்பட எழுதி உள்ள டெபாசிட் பண்ணுவாங்க. ரைட், அது ஆட்சிக்கு வந்து நூறு நாள் அந்த குறையை தீர்க்கப்படும். அதுதான் பின்னாடி என்ன மாறி இருக்குன்னா, உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த துறையை முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாடு, அந்த துறை துறையை வந்து மேற்பார்வையிடுவதற்கு, அந்த துறையை வந்து ஆளுகை பண்ணுவதற்காக ஐஏஎஸ் தரத்துல ஒரு முத ஒரு ஐஏஎஸ் தரத்துல ஒரு அதிகாரி நியமனம் பண்ணியிருப்பார். அது யாருன்றதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ரைட், இது நான்காவது கையெழுத்து. அடுத்தது ஐந்தாவது கையெழுத்து, கரோனா தொடர்பான சிகிச்சை. அதாவது கரோனா சிகிச்சை பெறுவோர், அதாவது அது அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, கரோனா சிகிச்சை சார்ந்த எந்த ஒரு நோயாளிகளுக்கும் அதற்கான செலவினத்தை அரசே ஏற்றுக்கொள்ளும். அந்த மருத்துவமனை சிகிச்சை பெற்றாலும் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை செலவே அரசே ஏற்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரைட், ஸோ என்ன பண்றாங்க, இந்த முதன் முதலாக வந்து இந்த காம்ப்ரிஹென்சிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, comprehensive chief minister's health insurance scheme அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படின்னா, பொதுவாக உங்களுடைய ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருக்கணும். இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன பண்றாங்க, ஐந்து லட்ச ரூபா பெனிஃபிஷியரி அமௌண்ட்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ஐந்து லட்ச ரூபா அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணலாம், உங்களுக்கு complete treatment, bed charges, consulting fees எல்லாமே இதில் அடங்கும் உங்களுக்கு. இதில் கூடுதலாக என்ன பண்ணுறாங்க, அவருடைய இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் இன்கம்ஸ், அதாவது மீடியா, ப்ரெஸ்ஸு, ஜேர்னலிஸ்ட் இவர்களுடைய வருமானத்தை கணக்கிடாமல் அவர்களுக்கும் இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் பொருந்தும் அப்படின்றதான் இந்த முதன்மையான ஐந்து கையெழுத்து. ஸோ முதல் கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு கரோனாத்தின் காலகட்டத்தினால நாலாயிரம் கொடுக்குறாங்க ஒன்று. ரெண்டாவது ஆவினுடைய பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைக்கப்படுது. கூடுதலாக மகளிர் பேருந்து அப்படின்றது இலவசமாக பெண்களுக்கு வழங்கப்படுது. இது மூணு. நான்காவது உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்ற திட்டம் அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பின்பு தொகுதி வாரியாக என்ன குறைகள் இருந்துச்சோ அந்த குறைகள் அனைத்தும் நூறு நாட்களுக்குள் தீர்க்கப்படும் என்ற அந்த உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற பெயரை உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்று பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. ஓகே, அதற்கென்று ஷில்பா பிரபாகர் ராஜேஷ் சம்திங் ஒரு நேம், சிறப்பு அதிகாரி பின்னாடி பார்ப்போம் நம்ம. ஸோ அவர்கள் நியமனம் பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து உதகையினுடைய மாவட்ட ஆட்சியராக இருந்திருப்பாங்க. ஓகே, ஐந்தாவது விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கரோனா சிகிச்சைக்கான ட்ரீட்மெண்ட் செலவை வந்து கவர்மெண்ட்டே அக்செப்ட் பண்ணிப்பான்னு சொல்கிறாங்க. அது எந்த மூலமாகன்னு பார்த்தா முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலமாக. ஓகே, ஸோ இதான் முதல் முக்கிய ஒரு ஸ்கீமை படிக்கும் போது அவர்களுடைய ஆரம்ப நிலை, முதன் முதலாக ஆட்சி பொறுப்பு ஏற்ற போது என்ன மாதிரியான ஒரு சவால் நிலையில் இருந்திருப்பாங்களோ, ஆனால் ஏற்கும் போதே ஒரு மிகப்பெரிய சவால் நிலை தான் கரோனாவுடைய காலகட்டம் அப்படின்னு இருந்துச்சு. இந்த காலகட்டத்திலுமே இந்த கவர்மெண்ட்டை ரன் பண்ணி இன்னைக்கு சீரான நிலையில் பொருளாதாரத்திலும் சரி, ஒரு என்ன சொல்றது கூடுதலாக வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சொல்லுவோம், நிலையான மேம்பாட்டு குறிப்பு சொல்லி ஒரு நிலையான ஒரு வேண்டல நம்ம தமிழகம் இருக்கும்போது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது உங்கள் தொகுதியில் முதலமைச்சர். அதான் நம்ம பார்த்தோம், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்ற அந்த பெயரை உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படின்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் என்ன மாதிரியான கோரிக்கைகள் மனு பெற்றப்பட்டதோ அந்த பெற்ற மனுக்களுக்கு துறை வாரியாக, ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்குது, அந்த பிரச்சனைகளை வந்து துறை வாரியாக தீர்ப்பதற்காக நூறு நாள் நூறு நாட்களுக்குள் அனைத்து மனுக்களுக்கான பதிலும் அளிக்கப்படும் அப்படின்ற சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கென்று பிரத்யேகமான ஒரு தனித்துறையை உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த துறை முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கென்று ஒரு சிறப்பு அலுவலராக திரு ஷில்பா பிரபாகர் சதீஷ் ஐஏஎஸ் அப்படின்றவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இவர்களுடைய சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து லா முடிச்சிருக்காங்க. இதோடைய மிகப்பெரிய சிறப்புன்னா அரசாங்கத்தின் ரீதியாக அனைத்து திட்டங்களுமே சரியான நேரத்தில் மக்களிடையே கொண்டு போனதுனால இந்த திட்டத்திற்கு அவர் சிறப்பு அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. ரைட், அடுத்தது கள ஆய்வில் முதல்வர், ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். கள ஆய்வு அப்படின்றது பொதுவாக மக்கள் அரசின் சேவையை பெறுவதற்கு அரசு அலுவலகங்களுக்கு வராங்க. அரசு அலுவலகத்துக்கு போகும்போது அவங்களுக்கு சேவை சரிவர கிடைக்குதா, அந்த ஆபீஸை விட்டு வெளியே போகும்போது அவர்கள் கேட்ட சேவை கிடைக்கப்பட்டிருக்கா, நிம்மதியாக போகிறாங்களா அப்படின்றத கள ஆய்வில் முதல்வர் திட்டத்தின் மூலமாக முதலமைச்சரின் நேரடியான ஆய்வு பண்ணுறாங்க. ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய அனைத்து டாக்குமெண்ட்டும் சரியான முறையில் மேம்படுத்தப்படுதா, இல்லை சரியான முறையில் ரெக்கார்ட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு ஆய்வு முதலமைச்சர் ஃபாலோ பண்ணுறாங்க. ரைட், இந்த திட்டம் கிட்டத்தட்ட ஒரே பகுதியில் ஒரு நான்கு மாவட்டங்களில் நமக்கு தொடங்கப்படுது. ஸோ முதல் கட்டமாக பிப்ரவரி மாதம் ஒன்றாம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை போன்ற ஆகிய நான்கு மாவட்டங்களில் முதல் கட்டமாக கள ஆய்வில் முதல்வர் திட்டம் செயல்படுத்தப்படுது. குறிப்பாக அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள் நாடி வரக்கூடிய மக்களுக்கு அரசின் மூலமாக, அரசு ஊழியர்கள் மூலமாக சரிவர இந்த சேவைகள் நடைபெறுதா இல்லையா அப்படின்றத, மக்கள் மனநிறைவுடன் அவர்கள் வீடு திரும்புகிறார்களா இல்லையா அப்படின்றத ஒரு கண்காணிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சேவை தான் இந்த கள ஆய்வில் முதல்வர். அப்போ வந்து அரசு ஊழியர்கள் பொறுப்பாக பணியாற்றணும், மக்களுக்கான தேவைகளை உரிய நேரத்தில் பண்ணி கொடுக்கணும், அதை உறுதிப்படுத்திக் கொள்வதே நான் மேற்கொள்வேன் என்றதை தமிழக முதல்வர் தெரிவிச்சிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஸோ கவர்மெண்ட் சர்வீஸ் அனைத்துமே வந்துட்டு மக்களுக்கு சரியான நேரங்களில் ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்சிவோட கவர்மெண்ட் செயல்படுதா இல்லையா, ஸோ அதை நான் வந்து எப்போ வேணாலுமே வந்து மேற்கொள்வேன், அந்த ஆய்வு பண்ணுவேன் அப்படின்றதுக்காக அனைத்து துறையிலுமே சமீபத்தில் முதலமைச்சர் வந்து ஒரு ஏதேனும் ஒரு காவல் நிலையங்களில் போயிட்டு ஸோ எஃப்ஐஆர் ரெக்கார்ட்ஸ்லாம் கரெக்டாக மெயின்டைன் ஆகுதா, கைதிகளுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, ஸோ ஒவ்வொரு காவல் நிலையங்களும் சரியான முறையில் மெயின்டைன் பண்ணுறாங்க இல்லைன்றதை ஆய்வு பண்ணுறதான் கள ஆய்வில் முதல்வர் அப்படின்ற திட்டம். ரைட், அரசை வந்து ஒரு பொறுப்புடைமையாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும், அரசாங்கம் டிரான்ஸ்பரன்சி ஒரு வெளிப்படைத்தன்மையில் இருக்கிறதுக்காகவும் இந்த கள ஆய்வில் முதல்வர் அப்படின்றது பிரத்யேகமான ஒரு திட்டம் அப்படின்றது நம்ம சொல்லலாம். ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் கள ஆய்வில் முதல்வர். அடுத்தது மக்களுடன் முதல்வர். ஸோ ஆரம்பத்தில் பார்த்துருப்போம் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படின்ற திட்டம், இரண்டாவது கள ஆய்வில் முதல்வர் அப்படின்ற திட்டம், அடுத்தது மக்களுடன் முதல்வர் அப்படின்ற திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டம். மக்களுடன் முதல்வர் அப்படின்றது கிட்டத்தட்ட மக்களுடன் முதல்வர் திட்டம்ன்றது ஒரு அரசு ஊழியர்கள் என்ன பண்ணணும், ஒரு மாவட்டத்தில் ஏதேனும் ஒரு தாலுக்காவை எடுத்துக்கணும். அந்த தாலுக்காவில் நான்காவது முதல்ல என்ன பண்ணணும், தங்கி, அதாவது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு ஓகே, தங்கி இந்த மாதிரி மனுக்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும். மக்களுடன் முதல்வர் அப்படின்ற திட்டத்தினுடைய சிறப்பு என்னன்னா, மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களை முப்பது தினங்களுக்குள்ள உரிய முறையில் என்ன பண்ண விசாரணை பண்ணி அவங்களுக்கான முடிவுகளை கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டதுதான் மக்களுடன் முதல்வர். சரி, எப்போ தொடங்கப்படுது? டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி கோயம்புத்தூர்ல இந்த ஸ்கீம் என்ன பண்றாங்க, லான்ச் பண்றாங்க. சரி, அரசு சேவைகள் மக்களுக்கு எளிதாக கிடைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த மக்களை தேடி முதல்வர். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, பதிமூணு முக்கிய துறைகள் தொடர்பான குறைகளை நிவர்த்தி செய்ய நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் சிறப்பு முகாம்கள் இருக்கணும். முப்பது நாட்களுக்குள்ள என்ன தீர்வு காணப்பட்டு மக்களுக்கு தேவையான இருக்கணும். அதாவது மக்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை முப்பது நாட்கள் என்ன பண்ணணும், தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்தது அந்த பதிமூணு துறைகளை கோட் பண்றாங்க. Thirteen departments. என்ன டிபார்ட்மெண்ட்டு? ஒன்று வருவாய், இரண்டாவது நகராட்சி நிர்வாகம், மூன்றாவது ஊரக வளர்ச்சி, நான்காவது ஆதி திராவிடர் நலன், ஐந்து பேக்வேர்ட் பிற்படுத்தப்பட்டோர் நலன், அடுத்தது மிகவும் பிற்படுத்தப்பட்ட நலன், அடுத்தது சிறுபான்மையினர் நலன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான்கு அடுத்தது சமூக நலம், அடுத்தது மாற்றுத்திறனாளிகள் நலன், மின்சாரம், தொழிலாளர்கள், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் போன்ற அனைத்து நிறுவனங்களையும் என்ன பண்றாங்க, இந்த பதிமூணு துறைகளில் வரக்கூடிய மனுக்களை முப்பது நாட்களுக்குள்ள என்ன பண்ணணும், தீர்வு காண்பு மக்களுடைய குறைகளை தீர்த்து வைக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டது மக்களுடன் முதல்வர் அப்படின்ற திட்டம். சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீமு. முப்பது நாட்களுக்குள்ள இந்த துறை சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும் அப்படின்ற நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதான் மக்களுடன் முதல்வர் திட்டம். ஓகே, அடுத்தது கலைஞர் மகளிர் உரிமை தொகை, ரொம்ப முக்கியமான ஸ்கீம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட பெண்களினுடைய சேவை அல்லது பெண்களினுடைய வேலையை அங்கீகரிப்பதற்காக கொண்டு வரப்பட்டதான் இது. கூடுதலாக குடும்ப தலைவினுடைய பொருளாதாரத்தை வந்து நிலைப்படுத்தணும், அவர்களுடைய வேலையை ஒரு குறிப்பிட்ட தொகையின் மூலமாக அங்கீகரிக்கணும் அப்படின்ற நோக்கத்தை கொண்டு வரப்பட்டதான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். சரி, அப்போ இந்த திட்டம் எப்போது தொடங்கப்படுது அப்படின்ற ஒரு முக்கிய பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த திருக்குறள் ரொம்ப முக்கியம். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம் அப்படின்ற குற்றை திரு சுப்பிரமணிய பாரதியார் கோட் பண்றார். சரி, அப்போ இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன? திட்டத்தினுடைய நோக்கம் ஒன்று, எந்தவருடைய எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த வாழ்நாள் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, அந்த பெண்களுக்கான கொடுக்கும் ஒரு அங்கீகார திட்டம்னு சொல்றாங்க. ஒரு அங்கீகாரமான திட்டம். ஓகே, இரண்டாவது பெண்களின் வாழ்வாதாரத்திற்கு அவங்களுடைய standard of living standard of living அவருடைய வாழும் வாழ்க்கை தரம் இருக்கு இல்லையா, பெண்களின் வாழ்க்கை தரத்தை உறுதுணையாக இருந்து வறுமையை ஒழித்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சுயமரியாதோடு சமூகத்தில் அவர்கள் வாழ்வதற்காக உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டதான் இந்த மகளிர் உரிமை தொகை.
சரி, இந்த இரண்டு நோக்கம். ஒன்று, அவர்களுடைய உழைப்பை பாராட்டும் வகையில் நாம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறோம். இது ஒரு முதல் விஷயம். இரண்டாவது, இதேமாரி பின்தங்கிய வறுமையில் இருக்கக்கூடிய பின்தங்கிய பெண்களுக்கு அவர்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்காகவும் அவங்க சுயமரியாதை சமூகத்தில் வாழணும் அப்படின்னு நோக்குவதற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் என்ற விதத்தில் வருடத்திற்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படுது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, அடுத்தது கலைஞர் மகளிர் உரிமை தொகையினுடைய கூடுதலான விஷயம் என்ன அப்படின்றது பார்ப்போம். ரைட், இந்த உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் தொடங்கப்பட்ட இடம் பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திரு அண்ணாவினுடைய பிறந்தநாள் அன்று இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ தொடங்கப்படக்கூடிய இடம் காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரியில் இந்த திட்டம் தொடங்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த நிதியாண்டுக்கு மட்டுமே தோராயமாக ஏழாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்படுது. ஏழாயிரம் கோடியானது நிதி ஃபினான்ஸ் மட்டும் ஏழாயிரம் கோடி வந்து என்ன பண்ணுறாங்க, ஒதுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதோடைய திட்ட அதிகாரியாக திரு இளம் பகவத் ஐஏஎஸ் அப்படின்றது நிகழ்படுறார். இந்த இளம் பகவத் ஐஏஎஸ் தான் இல்லம் தேடி கல்வி திட்டத்தினுடைய சிறப்பு அதிகாரியாக இருந்திருப்பார். ஓகேங்களா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இளம் பகவத் ஐஏஎஸ் என்ன பண்ணிருப்பாரு, இல்லம் தேடி கல்வி திட்டத்தினுடைய சிறப்பு அதிகாரியாக இருந்திருப்பார். அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகையோட சிறப்பு அதிகாரம் திரு இளம் பகவத் ஐஏஎஸ் தான். சரி, இந்த இந்த பணம் அனைத்துமே வரவாக எங்கே உங்களுடைய டைரக்ட் அக்கௌண்ட்ல தான் வர வைக்கப்படும். எல்லாமே உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் தான், கையிலலாம் கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே அக்கௌண்ட்ல தான் பே ஆகும். சரி, இந்தியாவிலே கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட், ஒரு யூனியன் கவர்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு செலவினங்களில் ஒரு மாநிலம் பண்ணுது அப்படின்றது இந்திய வரலாற்றிலே முதன் முதலாக பண்ணக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகம் தான். இந்திய வரலாற்றில் எந்த மாநிலம் அரசு மேற்கொள்ளும் மிகப்பெரிய பண பரிமாற்றம் நம்ம இதுக்கு முன்னாடிலாம் பார்த்துருப்போம். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல காம்பன்சேஷன் schemes நிறைய பார்த்துருப்போம். அப்படி ஒரு மாநிலம் ஆக்சுவலி இது கிட்டத்தட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கை பண்ணக்கூடிய ஒரு பெனிஃபிஷியரி ஸ்கீமை ஒரு மாநில அரசாங்கம் பண்ணுறாங்க அப்படின்றது இதுவே முதல் முறையானது அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடின்றது மிகப்பெரிய ஒரு டிரான்சாக்ஷன் அப்படின்றது சொல்கிறாங்க. ஓகே, சரி, என்ன தகுதி இருக்கணும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நீங்கள் பெறுவதற்கு என்ன தகுதி இருக்கணும்? முதல்ல உங்கள் வயது இருபத்தோரு வயதாக பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். எப்போ? செப்டம்பர் மாதம் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு மேலே நீங்கள் பிறந்திருக்கணும். ஓகேவா, அதுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருந்தால் இந்த இந்த திட்டத்தை பெற நீங்கள் தகுதியுடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு பயனாளி மட்டுமே. இப்போ அம்மா இல்லைன்னா பொண்ணு. சரி, மூணு பொண்ணுங்க இருந்ததுன்னா ஏதேனும் ஒரு பொண்ணை நீங்கள் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கணும். அப்போ குடும்ப தலைவி தான் கொடுக்குறாங்க. அப்போ அந்த ரேஷன் அந்த ஸ்மார்ட் கார்டில் தந்தையார் பேரை காட்டிலும் தாயினுடைய பேரை நீங்கள் குறிப்பிடணும். குடும்ப தலைவியை தாங்க நீங்கள் காமிச்சிருக்க ஒழிய குடும்ப தலைவரை நீங்கள் காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, ஒரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு இது வழங்கப்படுது. ரைட். கூடுதலாக என்ன பார்ப்போம், அளவுகோல். பொதுவாக நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கணும், தமிழ்நாட்டில் மாநிலத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்கணும், பெர்மனன்ட், நீங்கள் அகதிகளாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெண் தலைவருக்கு மட்டுமே உரிதாக இது வழங்கப்படும். யார் யாருக்கு கூடுதலாக சொல்கிறாங்க? திருமணமாகாத தனித்த பெண்கள், ஓகே. கைம்பெண்கள். குடும்ப தலைவனா திருமணமான பெண்களை மட்டும் சொல்லலை, திருமணமாக தனித்த பெண்களையும் சொல்றாங்க. சரி. கைம்பெண்கள், கணவர்கள் கைவிட்ட கைம்பெண்கள், திருநங்கையர் தலைமையில் குடும்பங்கள் இருந்தால் அவர்களுக்கு தலைவியாக கருதப்படுவார் அப்படின்றது திட்டத்தினுடைய சிறப்பு. ஓகே. இது போக மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர், விதவை பெண்களும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. அளவுகோல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இவங்களே. தமிழ்நாட்டினுடைய நிரந்தர குடிமகளாக இருக்கணும், நீங்கள் ஒரு பெண் தலைவராக இருக்கணும், உங்கள் உங்களுடைய தலைமையில் அந்த குடும்பம் செயல்படணும். கூடுதலாக திருமணமாக தனித்த பெண்களுக்கும் நாங்கள் இந்த ஸ்கீமை வழங்குகிறோம். கைம்பெண்கள், திருநங்கை தலைமையில் குடும்பங்கள் இருந்தால் அவர்களுக்கும் இந்த திட்டங்கள் பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. அடுத்தது பொருளாதார ரீதியாக பிரிக்கிறாங்க. ரைட். சொந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஓன் ஹவுஸ் இருக்கக்கூடாது சொல்றாங்க. ஓன் ஹவுஸ் இருக்கக்கூடாது. அதாவது நஞ்சை நிலமாக இருந்தால், நஞ்சை நிலமாக இருந்தால் ஐந்து ஏக்கருக்கு மேலே இருந்தால் நீங்கள் பொருந்த மாட்டீங்க. ஐந்து ஏக்கருக்கு மேலே, ஐந்து ஏக்கர் குறைவாக தான் இருக்கணும். சரி. அடுத்தது புன்சை நிலமாக இருந்தால் பத்து ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடாது, அது கீழே தான் இருக்கணும். அப்போ நான்கு சக்கர வாகனம், கார், டிராக்டர், ஜீப்பு, கனரக வாகனம் இருக்கக்கூடாது. ஓன் யூஸ் இருக்கக்கூடாது. ஓன் யூஸ் வெஹிக்கிள் இருக்கக்கூடாது. ஓகே. ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிருக்கக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய டோட்டல் எலக்ட்ரிசிட்டி யூனிட்டே மூவாயிரத்தி ஐநூறு மேலே போகக்கூடாது, அதுக்குள்ளே இருக்கலாம். உங்களுடைய ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சத்துக்குள்ளே இருக்கணும். உங்களுடைய எவ்வளோ இருக்கணும்? ரெண்டரை லட்சத்துக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. பாருங்க, இதெல்லாம் பொருளாதார தகுதிகள் சொல்கிறாங்க. சொந்த வீடு இருக்கக்கூடாது, நஞ்சை நிலமாக இருந்தால் ஐந்து ஏக்கருக்கு குறைவாக இருக்கணும், புன்சை நிலமாக இருந்தால் பத்து ஏக்கருக்குள்ளே இருக்கணும், சொந்த வாகனங்கள் ஆன கார், டிராக்டர், ஜீப், கனரக வாகனங்கள் இருக்கக்கூடாது. ஆண்டிற்கு வீட்டு உபயோகம் மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி அறநூறு யூனிட்ஸ் மேலே நீங்கள் யூஸ் பண்ணிருக்கக்கூடாது. சரி, ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்குள்ள இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே.
அடுத்தது பெண் தொழிலாளர் பங்கேற்பு விகிதம். ரைட், இப்போ என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் பெண்களுடைய தொழிலாளர் பங்கேற்பு எவ்வளோ இருக்குது? இப்போ பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பினுடைய ஒரு சான்று கொடுக்குறாங்க, ஒரு தரவு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தரவுகளின்படி இந்தியாவில் பெண் தொழிலாளர் பங்கேற்பு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதம் சொல்கிறாங்க. இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதம். ஓகே, இது தமிழ்நாட்டு பெண் தொழிலாளர் பங்கேற்பு விகிதம். குறிப்பாக என்ன சொல்றாங்க பாருங்க, இது ஒரு இன்னொரு அறிக்கை இருக்கு. இந்தியாவில் சொல்றாங்க, இல்லை தமிழ்நாட்டில் மட்டுமே இருபத்தி எட்டு. அப்போ தேசிய சராசரியை காட்டிலும் தமிழகத்தில் அதிகம் தான். பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தரவுகளின்படி இந்தியாவினுடைய பெண் தொழிலாளர் பங்கு இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஏழு. இது தமிழகம் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு. சரிங்களா? அப்போ தேசிய சராசரியை காட்டிலும் இது அதிகம்தான். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியிடப்பட்ட பொருளாதார ஆய்வு அறிக்கையின்படி இவங்க இன்னொரு கூடுதலாக அறிக்கை சொல்றாங்க, தமிழ்நாட்டில் பெண் தொழிலாளர் பங்கேற்பு விகிதம் என்ன சொல்றாங்க, பன்னிரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மட்டும் தான் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் எடுத்திருக்காங்க, இரண்டு ஆண்டுகள். என்ன சொல்றாங்க, பன்னிரெண்டு பர்சன்டேஜ் இருக்கலாம் அப்படின்றது இவங்களுக்கு தோராயமான ஒரு கணிப்பாக இருக்கு. ஸோ இதெல்லாம் தெரியணும், பெண் தொழிலாளர் பங்கு தமிழகத்தில் எவ்வாறு இருக்குது அப்படின்றது நம்ம கூடுதலாக கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அடுத்தது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தினுடைய பயன்ப பயன்பெற தகுதி இல்லாதவர்கள், இரண்டு லட்சத்துக்கு மேல் இருந்தால் நீங்கள் தகுதி இல்லாதவர்கள். ஓகே, அதே மாதிரி குடும்ப வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு மேல் ஈட்டி வருமானம் கணக்கு தகவல் இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறதா இருந்தாலும் சரி, வருமானம் வரி செலுத்துறதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தகுதி உடையவர் இல்லை. அதே மாதிரி ரெண்டு லட்சத்துக்கு மேலே வருமானம் ஈட்டி நீங்கள் தொழில் வரி செலுத்துவராக இருந்தாலும் உங்களுக்கு கிடையாது. கூடுதலாக மாநில அரசு ஊழியர்கள், ஒன்றிய அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகளின் ஊழியர்கள், வாரியங்களில் உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்பின் ஊழியர்கள், அவற்றின் ஓய்வூதியதாரர்கள் அவருக்கும் கிடையாது. பென்ஷன்ஸ் வாங்கினாலே கிடையாது. ஓகே, யாருக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில நபர் மட்டும் தான் பிற தகுதி உடையவர் யார், அவ்வளோதான். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் தவிர, வார்டு மெம்பர்ஸை தவிர இவர்கள் வந்து மக்கள் பிரதிநிதி தான். இந்த வார்டு மெம்பரை தவிர்த்து அனைவருக்கும் உங்களுக்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? பாராளுமன்ற உறுப்பினர், எம்பி கிடையாது, எம்எல்ஏஸ் கிடையாது, மாவட்ட ஊராட்சி தலைவர்கள் கிடையாது, மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள் கிடையாது, ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள் கிடையாது, ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள் கிடையாது, ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தலைவர்கள், உறுப்பினர்கள் யாருக்குமே கிடையாது. எக்ஸப்ட் வார்டு மெம்பரை தவிர மற்ற எந்த மக்கள் பிரதிநிதிக்கும் இது பொருந்தாது அப்படின்றத சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் எலிஜிபிள் பர்சன், யார் இல்லை எலிஜிபிள் பர்சன் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அது மறுபடியும் சொல்றாங்க பாருங்க. அடுத்தது சொந்த பயன்பாட்டு கார், ஜீப், டிராக்டர், கனரகம் வாங்கவும் கிடையாது. ஓகே, ஆண்டுக்கு ஐம்பது லட்சத்திற்கு மேல் ஆண்டு விற்பனை, அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, ஆண்டுக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேல் விற்பனை, ஆனுவல் டேர்ன் ஓவர், சரக்கு மற்றும் சேவை வரி செலுத்தும் நிறுவன உரிமையாளராக இருந்தாலும் கிடையாது. உங்களுடைய டோட்டல் டேர்ன் ஓவரே வந்து ஐம்பது லட்சத்துக்கு மேலே போகுது அப்படின்னா நீங்களும் பெற தகுதியற்றவர்கள்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய சமூக பாதுகாப்பு திட்டம், ஓய்வூதியம், அரசாங்கம் பெறும் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களுக்கும் இது பொருந்தாது. அதாவது வேறு ஏதோ நீங்கள் schemes வந்துருக்கீங்க, ஓஏபி பென்ஷன்ஸ் வாங்குறீங்க அப்படின்னாலும் இது பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கப்பட்ட இரண்டு முக்கியமான ஸ்கீம். ஸோ மீண்டும் தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்த நம்ம வீடியோவில் நம்ம மீண்டும் புது புது திட்டங்களோட நம்ம சந்திக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.